ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையிலிருந்து கடலூர் சென்ற ராமலிங்க அடிகளார் அங்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சமச சமரச சன்மார்க்க சபை என்கிற அமைப்பை ஏற்படுத்தினார். இதன் மூலம் மக்களுக்கு கடவுள் ஒருவரே, அவர் ஜோதி வடிவானார், ஜீவகாருண்யம், பிற உயிர்களின் பசி போக்குதல், சாதி சமய வேறுபாடுகள் அற்ற சமுதாயத்தை உருவாக்குவது போன்ற கொள்கைகளை பரப்பி வந்தார். வள்ளலார் அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள். தனது யோக தியான சாதனைகளால் பல சித்திகள் கைவரப்பற்ற வள்ளலார் அவற்றை ஆன்மீக மற்றும் பிற மக்களின் துயர் நீக்க பயன்படுத்தியுள்ளார். ஒருமுறை தனது ஆன்மீக சிந்தனை கருத்துக்களை எழுதி கொண்டிருந்த பொழுது இரவு வேளை ஆகிவிட்டபடியினால் தீபத்தை வைத்துக்கொண்டு வள்ளலார் எழுதி கொண்டிருந்தார். அப்பொழுது தீபத்தில் எண்ணெய் குறைந்து தீபம் அணையத் தொடங்கிய பொழுது வள்ளலார் அந்த தீபத்தை எண்ணெயை ஊற்றுவதற்கு பதிலாக தண்ணீரை ஊற்றிவிட்டார். இருந்தும் அந்த தீபம் அணையாமல் எண்ணெயை ஊற்றியது போல சுடர்விட்டு எரிந்தது. இந்த காட்சியை அங்கிருந்த மக்கள் பலரும் கண்டு வள்ளலாரின் யோக ஆற்றலை எண்ணி வியந்தனர். ஒருமுறை வள்ளலார் அவரின் நண்பர்களுடன் இரவு வேளையில் சென்று கொண்டிருந்த பொழுது கொள்ளையர்கள் அவர்களை மடக்கி நிறுத்தி கொள்ளையடிக்க முயன்றனர். அப்பொழுது கொள்ளையர்களில் சிலர் தங்கள் கைகளில் வைத்திருந்த ஆயுதங்களால் வள்ளலாரை மற்றும் அவரை சார்ந்தவர்களை தாக்க முற்பட்ட பொழுது வள்ளலார் அக்கொள்ளையர்களை பார்த்து, உயர்த்திய கை உயர்த்தியபடியே நிற்கட்டும் என கூற அந்த கொள்ளையர்களின் கை அப்படியே நின்றுவிட்டது. அவர்களால் அந்த கையை இறக்க முடியாமல் கதறி அழுது வள்ளலாரின் சக்தியை உணர்ந்து தங்களின் செயலுக்கு மன்னிப்பும் கேட்டனர். உடனே வள்ளலார் அவர்களும் அவர்களை மன்னித்து களவு தொழிலை விட்டொழித்து நியாயமான முறையில் உழைத்து வாழும்படி அறிவுறுத்தி அனுப்பினார். மிகச்சிறந்த யோகியாக திகழ்ந்த வள்ளலார் உலக மக்கள் நன்மையுற மிக சிறந்த மந்திரத்தை அருளி சென்றுள்ளார். இறைவன் ஜோதி வடிவானவர் மற்றும் ஜீவ காருண்யம் ஆகிய இரண்டும் தனது தலையாய கொள்கைகளாக கடைபிடித்து வந்த வள்ளல் பெருமான் அந்த இரு வார்த்தைகளை மக்களுக்கு எப்பொழுதும் நினைவு கூற தக்க வகையில் இந்த அற்புதமான மந்திரத்தை இயற்றியுள்ளார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்பதே வள்ளல் பெருமான் உலக மக்களுக்காக அளித்த மிக சிறந்த மந்திரமாகும்.